TubeTamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான வருடாந்த பொதுக்கூட்டம், அதாவது பொதுச்சபையினுடைய 80வது ஆண்டு நிறைவு விழா கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கும் கருத்துக்கள் பல கருத்துக்கள் காத்திரமானவை. இன்னும் சில அவருடைய சுய புராணங்களாக இருந்தன. முதலாவதாக அவர் கூறிய காட்டமான கருத்து, ஐக்கிய நாடுகள் சபை என்பது எதற்காக இருக்கின்றது என்று திட்ட தெளிவாக கேட்டிருக்கின்றார். உங்களை உருவாக்குவதற்காக எழுதப்பட்ட அடிப்படை லட்சியங்கள் என்ன, அதில் குறிக்கப்பட்ட கருத்துக்கள் என்ன, அவற்றில் எதை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்ற கேள்வியை கேட்டிருக்கின்றார். இது வந்திருந்த உலக தலைவர்கள் அனைவருடைய முதுகுகளிலும் விழுந்திருக்கும் சாட்டை அடியாகவே இருந்தது. நீங்கள் எழுதியது எதையும் செய்யாமல் சாதாரணமாக ஒரு விளையாட்டு சங்கம் இருப்பது போல இங்கே கூடி திரிகின்றீர்களே அல்லாமல் நீங்கள் எதையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது உலகத்தின் மீதான ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. இதற்கு முன்னர் அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans முன்சனில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் நேட்டோ நாடுகளினுடைய தலைவர்கள் செல்லா காசுகள் என்று பேசி அவர்களை முகத்திற்கு நேரே திட்டி தீர்த்தது போல ஐக்கிய நாடுகள் சபைக்கு விழுந்த அடியாக இருந்தது. பொது சபையில் டொனால்ட் ட்ரம்ப் பேசிய பொழுது அவருடைய பேச்சை கேட்க உலகத்தின் எல்லா தலைவர்களும் அங்கே கூடியிருந்தார்கள். இதுபோல மற்ற தலைவர்களுக்கு எல்லோருமே கூடியிருந்து கேட்கின்ற நிகழ்ச்சி நடைபெறுவதே இல்லை. சில தலைவர்கள் பேசுகின்ற பொழுது ஆளில்லாமல் ஓடிய திரைப்படங்கள் போல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கதிரைகள் வெறிச்சோடி கிடப்பது வழமை. அந்த தலைவர்கள் தங்களுடைய நாட்டில் ஐக்கிய நாடுகள் சபையில் முழங்கியதை பேசுவதும் வழமை. இரண்டாவதாக அவர் குறிப்பிட்ட இன்னொரு முக்கியமான விடயம், ஐக்கிய நாடுகள் சபை என்பது இங்கே எதற்காக இருக்கின்றது, அவர்களினால் எதையும் செய்ய முடியாது, அவர்களினால் செய்ய முடியாததை எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற தனி மனிதன் தனி ஒருவனாக செய்து முடித்திருக்கின்றேன். இப்பொழுது உலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போர்களில் மிக முக்கியமான 7 போர்களை நிறுத்தி உலக அமைதியை கொண்டு வருவதற்கு நானே பாடுபட்டிருக்கின்றேன். எனது பணியை ஐக்கிய நாடுகள் சபை செய்யவில்லை என்றார். இஸ்ரேல் போர், அஜர்பைஜான் ஆர்மீனியா போர், தாய்லாந்து போர், அதுபோல இஸ்ரேல் பிரச்சனை, ஈரான் பிரச்சனை, கம்போடியா தாய்லாந்து பிரச்சனை என்று 7 பெரும் பிரச்சனைகளை தீர்த்தேன் என்று கூறுகின்றார். 2 நாடுகள் போரை நடத்தினால் அந்த பிரச்சனையை தீர்ப்பது 1 என்ற இலக்கம் போடாமல் 2 நாடுகளையும் இலக்கமாக போட்டு 7 என்ற இடத்திற்கு அவர் வந்திருக்கின்றார். இந்த பிரச்சனைகளை தானே தீர்த்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். இவைகள் தீர்ந்ததா என்பதற்கான உத்தரவாதம் எதுவும் இல்லை. இவருக்கு பேசுவதற்காக வழங்கப்பட்ட நேரம் 15 நிமிடங்கள். உலகத் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் அதுவே வழங்கப்படுகின்றது. 15வது 25வது என்று எல்லாவற்றையும் தூக்கி வீசி ஆசிய நாடுகளினுடைய தலைவர்கள் செய்வது போல 58 நிமிடங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் சபையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் இடம்பெற்றன. இதில் முக்கியமாக அவர் குறிப்பிட்டது, அணுகுண்டு என்பது மிக ஆபத்தான ஒன்று. அந்த அணுகுண்டினுடைய தாக்கம் ஈரானினால் வரக்கூடியதாக இருந்தது. ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை தடுத்து நிறுத்தியது தான் தான் என்றும் இது ஒரு மகத்தான வெற்றி என்றும் குறிப்பிட்டார். இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் 20 பேர் மேலும் உயிருடன் இருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. பாலஸ்தீன ஸ்டேட் என்பதை தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றும் கூறினார். உக்ரைன் போர் என்பது ஒரு குறுங்கால போர் என்றுதான் தான் நினைத்ததாகவும், ஆனால் இப்பொழுது அது 3 ஆண்டுகளை கடந்து செல்வதாகவும், தான் மட்டும் அதிகாரத்தில் இருந்திருப்பேனாக இருந்தால் இப்படி ஒரு தேவையற்ற போர் வந்திருக்க முடியாதென்றும், இன்று தனக்கு நோபல் பரிசு அமைதிக்காக தருவதாக பலர் பேசினாலும் கூட அது எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய நோபல் பரிசு மில்லியன் கணக்கான மக்களினுடைய மரணத்தை தடுத்திருக்கின்றேன், அந்த குடும்பங்கள் தன்னை வாழ்த்தி கொண்டிருக்கின்றன, அதைவிட பெரிய நோபல் பரிசு தனக்கு கிடையாது என்றும் ஐக்கிய நாடுகள் சபையில் குறிப்பிட்டார். உக்ரைன் போரை இவ்வளவு காலமும் மோசமாக வளர்த்ததற்கு பொறுப்பு சீனாவும் இந்தியாவும் தான் என்று இரு நாடுகளையும் குற்றம் சுமத்தினார். ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்கி ரஷ்ய இராணுவ இயந்திரத்திற்கு பெருந்தொகையான பணம் செல்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் இவர்கள் இருவரும் தான். இன்று இவ்வளவு மோசமான நிலைக்கு அது செல்வதற்கும் இந்த இரு நாடுகளும் தான் காரணம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக குற்றம் சுமத்தினார். ஐரோப்பிய நாடுகள் ஒன்றும் சரியானது அல்ல, அவர்களுடைய கொள்கை பிழையானது, அதை அடியோடு மாற்ற வேண்டும், அவர்கள் கடைபிடிப்பது ஒரு சாத்தான் கொள்கை என்று திட்டினார். அதாவது ரஷ்யாவிடம் ஆயிலையும் எரிவாயுவை மலிவு விலையில் வாங்கி உண்டு கொண்டு ரஷ்யாவிற்கு எதிராக தடையை விதிக்கின்ற வேலையை நிறுத்துங்கள் என்று கூறினால் அதை செய்கின்றார்கள் இல்லை. இவர்களை எப்படி சரியானவர்கள் என்று கூற முடியும்? இந்தியாவையும் சீனாவையும் சாட்டுகின்ற அதே குற்றச்சாட்டு தான் இவர்களுக்கும் பொருந்தும் என்றும் அடித்து நொறுக்கினார். சட்ட முரணான அகதிகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபை உதவி கொண்டு இருக்கின்றது, அவர்களை பிடித்து நாடுகளுக்கு திருப்பி அனுப்பும் வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்கின்றார். மெக்சிகோவில் இருந்து போதை வஸ்தை கடத்தி கொண்டு வரும் பேர்வழிகள் அமெரிக்காவில் வன் செயல்களை செய்து கொலைகளை புரிகின்றார்கள் என்றும் அவர்கள் மீது தடைகள் வருவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். வெனிசுலா நாட்டில் இருந்து போதை வஸ்து கடத்துகின்ற மூன்றாவது படகையும் மூழ்கடித்து விட்டு டொனால்ட் ட்ரம்ப் அங்கு வந்திருந்தார். தன்னுடைய காலத்தில் இருந்த 3 முக்கியமான ஊழல் பேர்வழிகளினால் தான் இந்த உலகம் நாசமடைந்தது என்றும், முதலாவது ஊழல் பேர்வழி பராக் ஒபாமா என்றும், அடுத்த ஊழல் பேர்வழி ஜோ பைடன் என்றும், மூன்றாவது லண்டன் மேயர் சாடிக் கான் என்றும் 3 பேரையும் மிக மோசமானவர்கள் என்று காரி உமிழ்ந்தார். பசுமை சக்தி புவி வெப்பமாதல் என்பதெல்லாம் வெறும் பித்தலாட்டம் என்று கூறிய அவர் பிரேசிலிய அதிபரையும் கடுமையாக கண்டித்து தாங்கள் இல்லாமல் பிரேசில் தப்பி பிழைக்க முடியாது என்றும் கூறினார். அமெரிக்கா தன்னுடைய வரலாற்றில் இப்பொழுது பொருளாதார ரீதியாக பொற்காலத்தில் நிற்கின்றது. பணவீக்கம் கட்டுப்பாட்டில் வந்திருக்கின்றது. வரி விதிப்பு காரணமாக பெருந்தொகை பணத்தை உழைத்து தள்ளி இருக்கின்றது அமெரிக்கா. அமெரிக்க பொருளாதாரம் பொற்காலத்தில் இருக்கின்றது என்றும் கூறினார். 15-இலிருந்து 20 நிமிடங்கள் தான் எழுதி வந்த கடதாசியை பேசிய டொனால்ட் ட்ரம்ப் அதன் பின்னர் அந்த கடதாசியை தூக்கி வீசிவிட்டு தான் நினைத்தவாறு மனம் போனபடி பேச ஆரம்பித்தார். பருவநிலை மாநாடு என்பது உலகை ஏமாற்றும் ஒரு வேலை, மாடுகள் இறப்பதற்கு அதுவே காரணமாக இருக்கின்றது என்கின்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ்லோ ராஸ்முசன் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சு எதிர்பார்த்ததுதான், இது எகத்தாளமான பேச்சு. 2018ஆம் ஆண்டில் இருந்து அவர் தன்னை புகழாத கம்மாளனும் இல்லை என்பது போல தன்னையே புகழ்ந்து திரிகின்றார். இது உலகம் அறிந்த விடயம்தான். இதை கண்டுகொள்ளாமல் விடுவதை தவிர வேறு வழியில்லை. இவர் மீது கண்டனங்களை கூறுவதில் பயனும் இல்லை என்ற பொருள்பட தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். அவருடைய உரையினுடைய தொகுப்பை பார்ப்போமாக இருந்தால் பல இடங்களில் ஆதாரமற்ற பொய்கள் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. அதேவேளை மற்ற தலைவர்களுக்கு இல்லாத ஒரு தகுதி அவருக்கு இருப்பதை மறுக்கவும் முடியவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை தவறுதான் என்பதை அவர் அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்டியதை மற்ற தலைவர்களினால் சுட்டிக்காட்ட முடியுமா என்பது தெரியவில்லை. இரண்டாவதாக ஐரோப்பாவின் கொள்கை, ரஷ்யாவின் கொள்கை எல்லாம் தவறானதுதான் என்று வெளிப்படையாக அவர் கூறியது குறிப்பிடத்தக்கது. அதுபோல இந்தியா சீனா ஆயிலை வாங்குவது, ஐரோப்பா ஆயிலை வாங்குவது தவறான விடயம் என்று அவர் கூறியதும் சரிதான். அதேவேளை அமெரிக்காவினுடைய அதிபர்களையும் ஊழல் பேர்வழிகள் என்று அவர் கூறியிருப்பது அமெரிக்கா மீதான குற்றச்சாட்டாகவும் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் துணிகரமாக சொல்லுகின்றார், மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் சொல்லுகின்றார். ஒரு பழைய கண்ணாடி அலுமாரியை எந்த கவலையும் இல்லாமல் மாடியில் இருந்து உருட்டி விட்டவர் அவர் என்ற வரையறை உண்டு. அதுபோல ஐநா என்கின்ற பழைய அலுமாரியை அவர் குப்புற கீழே தள்ளிவிட்டிருக்கின்றார் என்பது இந்த உரையினுடைய சாராம்சமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.